இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவருடைய கைக்கு அது வரத்தான் போகிறது.
அதிமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இருக்காதான், வேற எங்க போவோம்? அதிமுக எங்க தான் இருக்கா? காணாம போகுமா? நான் ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு யார் காணாம போகணும் மக்கள் முடிவு செய்வாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்விழா கண்ட கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, ஐம்பது ஆண்டு காலம் நிறைவு செய்த கட்சி. அது கூட சில பேருக்கு புரியாம ஏதாவது வெய்ய காலத்துல உஷ்ணம் அதிகமாகி போச்சாட்டு இருக்குது. அதனாலதான் இப்படி எல்லாம் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சி யார் அழிக்க நினைத்தாலோ அல்லது முடக்க நினைத்தாலோ அவர்கள் காற்றோடு கரைந்து போய் விடுவார்கள். இதுதான் வரலாறு. இந்த கட்சி எத்தனை பேர் எதிர்த்து பார்த்தாங்க, இருக்கிற இடம் தெரியுதா? சில பேர் பழத்தை தூக்கிட்டு திரியிறாங்க. அண்ணா திமுக அழிக்கின்றவர்கள் அழிந்து போகின்ற சரித்திரத்தான் வரலாறு.